Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். ஃப்ரைடே மார்னிங் விலாக் தான். என்னுடைய வேலைகளை உங்கள் கூட அழகாக ஷேர் பண்ணியிருக்கேன் ஒரு விலாகாக. எப்போதும் போல் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு ஹைப்னுங்கிற பாயிண்ட்டையும் மறக்காமல் கொடுத்துக்கோங்க. நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப்னுங்கிற பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெல் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆளுங்கிற ஆப்ஷன் வந்து காமிக்கும். அதை வந்து ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் என்னென்ன வீடியோலாம் கொடுக்குறேனோ அது வந்து உங்களுக்கு உடனே வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணியிருப்போம், வீடியோ வந்து அதிகமாக வராது இல்லையா, அவங்களுக்காக வந்து நான் சொல்கிறேன். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். லாங் வீடியோ கொடுத்தே ரொம்ப நாளாக ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு 2-3 நாள் கூட ஆயிருக்கும். தம்பிக்கும் பாப்பாவுக்கும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஃபீவர், மழையிலே நல்லா மழை தண்ணியில் நனைஞ்சு நனைஞ்சு நல்லா வந்து ஃபீவர் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. தம்பி வந்து கொஞ்சம் லைட்டாக உடம்பு முடியலனாலுமே பின்னாடி அம்மா அம்மா அம்மானே வந்துடுவாங்க. அதனால் வந்து எந்த வீடியோ லாங் வீடியோ விலாக் எடுக்கவே முடியலை. இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல. அன்றைக்கி வந்து சனிக்கிழமை தான் வந்து அப்படியே தீபாவளி ஷாப்பிங் இன்றைக்கி வந்து போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வீடியோ விலாகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை காலையில் பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி காலையில் வந்து பாப்பாவுக்கு வந்து தோசைலாம் ஊற்றி குடிச்சிட்டு கொஞ்சம் கார்டன் வேலையெல்லாம் இருந்துச்சு. அதை தான் இன்றைக்கி வந்து விலாகை வந்து கொடுத்துருக்குறேன். அப்படியே வீடியோவுமே தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ விலாகில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. லைவ் போடும்போதுமே கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க வந்து புதுசாக வந்து யூடியூப் சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கிறதுனால அக்கா எனக்கு நிறைய டவுட்லாம் இருக்குது, அதை கொஞ்சம் ஒரு விலாகில் வந்து நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதை பற்றி இன்றைக்கி வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கனால இதை வந்து ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த விலாகில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நான் எப்படி யூடியூப் சேனலை வந்து காப்பிரைட் இல்லாமல் வீடியோ வந்து போட்டு சீக்கிரம் மானிட்டேஷன் ஆயிடுச்சு என் சேனல் அப்படிங்கிறத வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். முதல் விஷயம் என்னென்னா, நம்ம எந்த ஒரு மியூசிக்குமே நம்ம வெளியிலேருந்து எடுத்து போடக்கூடாது. அதிகப்படியான மிஸ்டேக் நம்ம அந்த யூடியூப்பில் வந்து நமக்கு வந்து காப்பிரைட்டாக இருக்கட்டும், காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு வர்றதாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மியூசிக் நம்ம எடுத்து போடுறதுனால, அடுத்தவங்களோட ஒரு விஷயம் ஒரு கண்டென்ட் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம எடுத்து போடுறதுனால இந்த மாதிரி நம்ம பண்ணும் பொழுது தான் பார்த்திங்கன்னா அதிகப்படியான அந்த காப்பிரைட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது.
யூடியூப்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மியூசிக் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம சர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும். ஒய்டி ஸ்டூடியோவில் போய் நீங்கள் வந்து அந்த லைப்ரரிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து கார்னரில் இருக்கும். அந்த இது வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய மியூசிக் வந்து இருக்குது. இப்போ நான் லாங் வீடியோக்கெலாம் கொடுக்குறேன்னா என்ட்ரன்ஸில் ஒரு செகண்ட் வந்து நான் அது வந்து கொடுக்குறேன் இல்லையா, அதெல்லாம் வந்து அதுலேருந்து போய் எடுக்கிறது தான். அந்த மாதிரி நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கலாம். மற்றபடி வெளிலலாம் போய் நம்ம வந்து எடுக்கக்கூடாது. முதல்ல நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஒரு வீடியோ, முதல் வீடியோ போட்டேன். அந்த அந்த மிளகாய், அது வந்து என்னோடய சேனலை போய் பார்த்தா கூட தெரியும், மாடி தோட்டத்தில் வந்து மிளகாய் அறுவடைன்னு சொல்லிட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த விஎன் எடிட்டிங் ஆப்லேயே வந்து பார்த்திங்கன்னா மியூசிக்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் வந்து எனக்கு தெரியாமல் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோ அதுதான். போய் நான் வந்து விஎன் எடிட்டரில் உள்ள அந்த மியூசிக் வந்து எடுத்து ஒரு நிமிஷத்துக்கு மேலேயே வந்துருச்சு அந்த அந்த வீடியோ. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன் அந்த லாங் வீடியோ. அதில் வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலேயே வந்து அந்த மியூசிக் வந்து விஎன் எடிட்டிங் ஆப்பில் கொடுத்துருந்த அந்த மியூசிக் வந்து நான் யூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா copyright வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து யூடியூப்பில் என்ன கொடுக்குறாங்களோ அந்த அவங்க அலோவ் பண்ணுற மியூசிக் மட்டும்தான் நம்ம வந்து வைக்கணும். மற்றபடி வெளியிலேருந்து எதுவுமே வைக்கக்கூடாது. அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் வார்னிங்லாம் எதுக்காக கொடுப்பாங்கன்னா, நம்ம வந்து இந்த சோசியல் மீடியாவில் வந்து சொல்கிற விஷயங்கள் வந்து அந்த பொதுவான ஒரு கருத்துக்கு வந்து நம்ம வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம சின்ன குழந்தைங்கள வச்சு நம்ம வந்து ஒரு வீடியோக்கு வந்து கொடுக்குறோம் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நம்ம கொடுக்கணும். ஏன்னா தானான்னு வந்து கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் நினைக்கிறாங்க யூடியூப் சேனலில் வந்து சும்மா ஒரு வீடியோ வந்து போட்டு விட்டுட்டு நம்ம போகலான்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாது. நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம போடணும். நான் வந்து ஒரு அந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா லாங் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அது வந்து எனக்கு வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்து கொடுத்துருந்தாங்க. அது என்னென்னா வந்து வெடி வெடிக்கிறதே நான் வந்து நம்ம குழந்தைங்க வந்து வெடி வெடிக்கும் பொழுது நம்ம வந்து வீடியோவில் வந்து கொடுக்கக்கூடாது. அதுக்குமே கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்து லைட்டாக நான் வந்து பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்தாப்பு தான் வந்து கொளுத்தி அது வந்து கையில் பாப்பாவுக்கு வந்து கொடுத்துருந்துங்க. அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் குழந்தைகள் சம்மந்தமாக நம்ம வச்சுக்கிட்டு வெடி எதுவுமே வந்து நம்ம வந்து கொடுக்கக்கூடாது, வெடிக்கக்கூடாது. அதையுமே நீங்கள் வந்து நல்லா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த விலங்குகள்லாம் இருக்குது இல்லையா, ஆடு மாடு அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது நம்ம வந்து அதை கட்டி வச்சு நம்ம ஏதாவது லைட்டாக வந்து இந்த அது சம்மந்தமான விஷயங்கள் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே நம்ம வந்து துன்புறுத்துகிற மாதிரிக்கு வந்து காமிக்கக்கூடாது. விலங்குகளை வந்து நம்ம துன்புறுத்துகிற மாதிரி வந்து காமிக்கக்கூடாது. ரெண்டாவது குழந்தைங்க இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து காமிக்காதீங்க. சின்ன குழந்தைங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களையுமே வந்து நம்ம அடிக்கடி வந்து காமிக்கக்கூடாது. ஏதாவது ஒரு மிஸ்டேக் நம்ம வந்து நமக்கே தெரியாமல் பண்ணியிருப்போம். சாதாரணமாக நம்ம வந்து குழந்தைங்கள வந்து காமிக்கும் பொழுது நமக்கே தெரியாமல் ஏதாவது ஒரு மிஸ்டேக் அதில் வந்து பண்ணியிருப்போம். அதனாலுமே வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக் வந்து கொடுப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த இப்போ நிறைய பேர் வந்து இப்போ காயங்கள் அந்த மாதிரிலாம் படும் இல்லையா, ரத்தம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நம்ம வந்து காமிக்கவே கூடாது. நம்ம கையில் லைட்டாக வந்து ப்ளட் வர்றது அந்த மாதிரி ஏதாவது நம்ம வந்து காயமாயிருச்சு எனக்கு இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சில பேர் வந்து யதார்த்தமாக காமிப்பாங்க இல்லையா, நம்ம வந்து வெஜிடபிள் கட் பண்ணால் லைட்டாக வந்து காயமாயிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாதிரி காமிப்போம் இல்லையா, அந்த மாதிரி விஷயத்தையும் வந்து நம்ம காமிக்கவே கூடாது. அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது யூடியூப் சேனலில். நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்கள் வந்து பார்த்து தான் போடணும். அதே மாதிரிக்கே ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா வியூஸ் வந்து அதிகமாகிறதுக்கு வந்து ஏதாவது டிப்ஸு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன ஃபாலோ பண்ணுறேன்னா, இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் நானுமே இருக்கிறேன். அப்படிங்கிற பொழுது நான் டெய்லிக்குமே வந்து லாங் வீடியோவாக இருக்கட்டும், ஷார்ட்ஸாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று வந்து என்னால் கொடுக்க முடியலனாலும் ஒரு அது நேச்சர் பிளேஸாவது எடுத்து வந்து ஒரு ஷார்ட்ஸாக வந்து கொடுத்துருவேன். அதே மாதிரி வந்து நம்ம வந்து மெயின்டெனன்ஸ் வந்து கண்டினியூவாக வந்து நம்ம வீடியோ போடுறது ரொம்ப ரொம்ப அந்த யூடியூப்பில் வந்து ஒரு முக்கியம். வியூஸ் வந்து அதிகமாகுதோ அதிகமாகல, சில நேரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து நான் போடும் பொழுது ஒரு நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து 400 வியூஸு 500 வியூஸு அந்த மாதிரி போகும். சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா 50 60 இந்த மாதிரி தான் போகும். அது வந்து யூடியூப்புனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நமக்கு ஒரு லாட்ரி டிக்கெட்டு மாதிரி தான். எப்படி அதிர்ஷ்டம் அடிக்கும் எப்படின்னே நம்ம வந்து சொல்ல முடியாது. அதனால வியூஸ் வருதோ வரலையோ தொடர்ந்து வந்து நம்ம வீடியோ வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறது நம்மளுடைய வேலை. ஒரு டைம் நம்ம வந்து வீடியோ கொடுத்துட்டோம் அப்படிங்கிற பொழுது திரும்ப திரும்ப வந்து நம்ம வந்து அதையே போய் செக் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, வியூஸ் வந்திருக்கா இல்லையான்னு. பார்க்கலாம், ஒரு டைம் 2 டைம் ஒரு 10 டைம் வந்து பார்க்கலாம். அதற்கு மேலே சும்மா அதையே போட்டு நீங்கள் வந்து வியூஸ் வந்திருக்கா வந்திருக்கான்னு செக் பண்ணிகிட்டே இருக்காதிங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து போடுறதுக்கு நம்ம வந்து ரெடி ஆகிக்கிறணும். அதே தான் நான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து கண்டினியூஸ் வந்து ரொம்ப வந்து முக்கியம். நம்ம வந்து டெய்லிக்குமே அதே மாதிரி அந்த டைமுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஒரு 10 மணிக்கு நம்ம வீடியோ கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் கரெக்டாக அந்த 10 மணிக்கெலாம் நம்ம வந்து வீடியோ கொடுத்துடணும். நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த செட்டிங் மாற்றினா வியூஸ் வரும், இந்த செட்டிங் மாற்றினா வரும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம கண்டினியூஸாக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அந்த யூடியூப் அல்காரிதமே வந்து டெய்லிக்கு நம்ம அந்த டயத்துக்கு வந்து ஒரு மெசேஜ் அந்த யூடியூப் அல்காரிதத்துக்கு வந்து போகுது, டக்கு டக்கு டக்குன்னு 10 மணிக்கு 10 மணிக்கெலாம் போகுதுங்கிற பொழுது அது வந்து ஒரு நாளைக்கு வந்து இப்போ 10 பேருக்கு காமிச்சிச்சுன்னா ரெண்டாவது நாள் 10 மணிக்கு போடும்போது அது வந்து ஒரு 20 பேருக்கு காமிக்கும், மூணாவது நாள் போடும்போது 50 பேருக்கு காமிக்கும். அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா டெய்லிக்குமே நம்ம ரெகுலராக வந்து நம்ம போட்டு வீடியோ வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அது கண்டினியூஸாக நம்மளுடைய வீடியோக்களை கொஞ்சம் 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 கொஞ்சமாக நமக்கு எல்லாருக்குமே வந்து ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிக்கும். அதனால் வந்து யூடியூப்பில் வந்து சாதிக்க முடியாது அப்படிலாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? வியூஸ்லாம் அதிகம் போகாது அப்படிலாம் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. நம்மளுடைய வேலையை நம்ம வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இப்போ புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிக்க போகிறீங்க பெண்கள் அப்படின்னா தாராளமாக உங்கள் குடும்பத்தோட சப்போர்ட் இருந்ததுன்னா நல்லா வந்து தாராளமாக வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தினுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் நம்புவேன். ஏன்னா வந்து நம்ம இன்றைக்கி ஒரு 10 வீடியோ போட்டுட்டு அதோட ஸ்டாப் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அது வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. கண்டினியூஸாக நீங்கள் கொண்டுட்டு போக போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் குடும்பத்தினுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப ரொம்ப வேணும். எனக்கு வந்து முழுக்க முழுக்க என்னுடைய கணவராக இருக்கட்டும், என்னுடைய வீட்டில் நான் ஏற்கனவே இது விலாகில் கூட சொல்லியிருக்கேன், எல்லாருமே ஃபுல் சப்போர்ட் வந்து எனக்கு வந்து பண்ணுவாங்க. அதனால எனக்கு வந்து அதிகமாக வந்து கஷ்டம் வந்து தெரியலை. அதனால் வந்து பெண்கள் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறவங்கன்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஆரம்பிங்க. நல்ல ஒரு நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே மாதம் வந்து ஏர்ன் பண்ணலாம். ஒரு 10,000 நம்ம வீட்டில் இருக்கணும்னா நமக்காக யார் கொடுப்பா சொல்லுங்கள்? இந்த காலத்தில் ஒரு 1000 ரூபா போய் ஒரு ஆள்கிட்ட கேட்டோம்னாலே அதுக்கு 1000 காரணம் வந்து சொல்லுவாங்க. உண்மையாக இல்லைங்கிறத வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அந்த மாதிரி நம்ம கையில் காசு ஒரு 10 ரூபா இருக்கணும். நம்ம சேவிங்ஸ் பண்ணி நம்மளுடைய எமர்ஜென்சிக்கு நம்ம வந்து ஏதாவது எடுத்து செலவு பண்ணுற மாதிரிக்கு நம்ம வந்து லைஃப் வந்து கொண்டுட்டு போகணும். எனக்கெலாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 குழந்தைங்க இருக்காங்கன்னா சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஒரு நம்ம வெளியில் போகணும் அப்படிங்கிற ஒரு 10 நிமிஷம் பார்த்துக்கணுங்கிறதுனால கூட ஆள் யாருமே கிடையாது. அப்படி பக்கத்துலேயுமே நம்ம விட்டுட்டு போக முடியாது. அவங்கவுங்களுக்கு வேலை அதிகமாக இருக்கும். நம்ம குழந்தைய கொண்டு போய் விட்டுட்டு அவங்களோட டைமை நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால நான் அதிகமாக யார்கிட்டையுமே வந்து குழந்தைங்களையுமே வந்து கொண்டு போய் விட மாட்டேன். நான் வீட்டில் இருந்துக்கிட்டே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னு சொல்லிட்டு தான் அந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் நான் வந்து காப்பிரைட் இல்லாமல், காப்பிரைட் ஸ்ட்ரைக் இல்லாமல் என்னுடைய வீடியோக்களை வந்து தொடர்ந்து வந்து போட்டுகிட்டே இருக்கேன். இன்றைக்கி வந்து காலையில் வந்து பூஜை வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு காலை டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா தோசைலாம் பாப்பாக்கெலாம் ஊற்றி கொடுத்துட்டு கொஞ்சம் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூஜை அறைக்கெலாம் வந்து சாமி ஃபோட்டோக்கெலாம் இப்போ பூக்கள்லாம் வச்சுருப்போம் இல்லையா? அந்த பூக்கள்லாம் வேஸ்ட்டு பூக்கள்லாம் இங்கே தான் வந்து கொண்டு வந்து போடுறது. லைட்டாக மழை பெஞ்சாலும் கூட அது வந்து செடியாக வந்து முளைச்சிடணும். ரொம்ப கிளைமேட் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கும் இந்த இடம். மழைக்காலம் வந்து ஆரம்பிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா தண்ணி ஃபுல்லுமே இந்த ஏரியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைஞ்சிரும். நல்லா இருக்கும் பார்க்குறதுக்குமே, நல்லா காற்று அதுமா சூப்பராக இருக்கும். மதிய நேரம் ஒரு சாப்பாடை போட்டு எங்களை வந்து உட்காந்து சேரை போட்டு வந்து சாப்பிட்டோம்னா ரொம்ப அந்த மனசுக்கு எவ்வளோ கவலைகள் இருந்தாலும் மறைஞ்சு போயிடும். காலை நேரத்துலலாம் பார்த்திங்கன்னா கொக்கு, நாரை, குருவிகள்லாம் வந்து நிறையா வந்து இந்த மீன் குளத்துல வந்து பார்த்திங்கன்னா மீனுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் வந்து எடுக்க வந்துடுவாங்க.
இந்த இடத்துல தான் வந்து சாணம் வாசலுக்குலாம் நான் வந்து சாணம்லாம் எடுக்க வர்றது. ரொம்ப ரொம்ப அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளசண்ட்டாக இருக்கும், நல்லா அருமையாக இருக்கும். யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இயற்கையான விஷயங்கள்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி மதியம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு இந்த சந்தன முல்லை கொடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே கீழே இறங்கிருச்சு. அதையுமே வந்து நல்லா கயிற்றெல்லாம் போட்டு கட்டி விட்டு மேலே வந்து ஏற்றி விட்டுட்டேன். இது மிளகா அன்றைக்கி வந்து கொஞ்சோண்டு விதை இருந்துச்சு, அதையுமே போட்டு விட்டு நல்லா முளைச்சிருச்சு. இன்றைக்கி வீடியோ விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ விலாக் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் இன்னும் நான் நிறைய வீடியோக்கெல்லாம் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸ் வந்து நான் வந்து வீடியோவில் மாற்றிக்கணும் அப்படிங்கிற பட்சத்துலேயும் சொல்லுங்கள். எல்லாருக்குமே ஹாப்பி அட்வான்ஸ் தீபாவளி தின நல்வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சுக்கலாம். எல்லாமே சந்தோஷமாக கொண்டாடுங்க. குடும்பத்தில் வந்து அனைத்து விதமான சந்தோஷங்களும் நிறைஞ்சிருக்கணும். இந்த தீபாவளி மாதிரி எப்போதுமே உங்களோட அடுத்தடுத்து வரக்கூடிய தீபாவளி வருடங்களும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து வேண்டிக்கிறேன். நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மேம்படுத்தும். அதனால் ஒவ்வொருத்தவங்களுடைய எண்ணங்களும் வந்து நல்லபடியாக வைங்க. லைஃப்பில் வந்து நம்ம உயர்ந்து கொண்டே போயிட்டே இருக்கலாம். மற்றவங்க அது சொல்கிறாங்க இது சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு என்றைக்குமே நினைக்காதீங்க. இதை தான் நான் வந்து என்னுடைய லைஃப்பில் வந்து ஒரு விஷயமாகவே வந்து கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் சொல்லலாம். என்னுடைய வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றி.